அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். உத்தரஞான சித்திபுரம் என்றும் உத்தரஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்க சிறப்பு பெயர்களும், பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகிலார் குறிக்கப்பட்ட குறிப்பு பெயர்களும் பெற்று விளங்குகின்ற தெய்வப்பதியினிடத்தே இயற்கை விளக்கு நிறைவாகியுள்ள ஓர் சுத்த சிவா அனுபவ ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திருவுருவை தரித்து இயற்கை இன்ப நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநட சேகையை எவ்வுயிரும் இன்பமடைதரு பொருட்டே செய்தருள்கின்ற எல்லாம் வல்ல தனித்தலைமை கடவுளாகிய அருள்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீரது திருவருள் சமூகத்தில் யான் செய்து கொள்கின்ற சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். இவ்வுலகினிடத்து ஆறறிவுள்ள உயர் உடைத்தாகிய தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தை நித்திய தேகமாக்கிக் கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டுமென்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. எனது விருப்ப முயற்சி இங்ஙனமாக அவத்தைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனால் பெறுதல் கூடும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது. எல்லாமுடைய கடவுளது திருவருள் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடும் என்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். பின்னர் திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியார் கிடைக்கும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து எனது யானென்னும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீங்கியவிடத்தே கிடைக்குமென்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். ஆகலில் எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரீர் திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். கொடுத்த தருணத்தே இத்தேகமும் ஜீவனும் போகப் பொருள்களும் சர்வ சுதந்திரராகிய கடவுள் பெருங்கருணையார் கொடுக்கப்பட்டனவன்றி நமது சுதந்திரத்தால் பெற்றனவல்லவென்னும் உண்மையை அருளால் அறிவிக்கவும் அறிந்து கொண்டேன். இனி இத்தேகத்தினிடத்தும் ஜீவனிடத்தும் போகப் பொருள்களிடத்தும் தேவரீர் திருவருள் சாட்சியாக எனக்கு எவ்விதத்தும் யாதோர் சுதந்திர தோற்றமும் தோற்றமாட்டாது.
தேவரீர் திருவருள் சுதந்திரத்தை என்னிடத்தே வைத்தருளி மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வில் என்னை வாழ்வித்தல் வேண்டும். இத்தேகத்தை பெற்ற எல்லா ஜீவர்களுக்கும் எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து அவரவர்களையும் உரிமை உடையவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். தேவரீர் பெருங்கருணை ஆட்சிக்கு வந்தனம் வந்தனம். இங்ஙனம் சிதம்பரம் ராமலிங்கம். திருச்சிற்றம்பலம். சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய சிறப்பு விண்ணப்பம் முற்றிற்று. மெய்யன்பர்களே, இப்பொழுது இங்கு நான் வாசித்தது நம் வள்ளல் பெருமானின் சத்திய சிறப்பு விண்ணப்பம். இதுபோல சத்திய சிறு விண்ணப்பம், சத்திய பெருவிண்ணப்பம் மற்றும் சத்திய ஞான விண்ணப்பம் என்று மொத்தத்தில் நாம் அறிந்து அனுபவிக்க வேண்டிய நான்கு சுத்த சன்மார்க்க சத்திய விண்ணப்பங்களை நம் வள்ளல் பெருமானின் அருட்பா உரைநடை பகுதியிலே காணலாம். உண்மை ஆன்மா அனுபவத்தை அடைய விரும்புகின்ற அத்தனை ஆன்மநேயர்களின் அறியப்படாத அனைத்து கேள்விகளுக்கும் இந்த சத்திய விண்ணப்பங்களிலே உண்மை விளக்கங்களை தெல்ல தெளிவாக நம் வள்ளல் பெருமான் அருளியிருக்கிறார்கள். அன்பர்கள் அனைவரும் அவற்றை அறிந்து அனுபவிக்க எல்லாம் வல்ல நம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நல்லருள் செய்வாராகுக. எல்லா புகழும் இறைவனுக்கு. நம் எல்லா நிலையிலும் அவன் துணையிருக்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் இக்குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. வாழ்க இவ்வையமும் வானமும் மற்றவும். வாழ்க சமரசம், வளர்க சுத்த சன்மார்க்கம். எனம் உங்கள் அன்பன் அமெரிக்காவிலிருந்து துரை. நன்றி, வணக்கம்.